வணக்கங்க. தூங்கி எந்திரிச்சோடனே நமக்கு வந்து ஜீரணிக்க முடியாத அளவுக்கு துக்கத்தோட எந்திரிக்கிற நிலைமை. இந்த கரூர்ல நடந்த சம்பவத்தை வந்து ஒவ்வொரு வீடியோவும் பார்க்கும் போதும் வந்து மனசு ரொம்ப வலிக்குது. 40 உயிர், ஒரு மனுஷன் ஒரு பச்சை குழந்தைய தூக்கிட்டு ஓடியாடுறது ஜீரணிக்க எத்தனை பெண்கள், எத்தனை ஆண்கள், ஏன் அப்படிதான் போகணும்னு என்ன இருக்கு? அப்படி அந்த கூட்டத்துக்கு போகணும்னு என்ன இருக்கு? உயிர் போச்சு, திருப்பி வரும் வராது. எப்பா முடியல. எப்படியெல்லாம் வந்து ஒரு மனிதனுக்கு சாவு வரும் அப்படின்னு முடியல. சிவனேன்னு வீட்டுல இருக்கிறத விட்டுவிட்டு போய் இப்படி உசுர விட்டு ஒவ்வொரு வீடியோவும் பார்க்கவே முடியல.